தெரியப்படுத்துங்க. வணக்கம். வணக்கம் நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள், அன்போடு வரவேற்பது நான் உங்கள் allinallalgates. வணக்கம். வணக்கம். நேரலை இணைந்திருக்கக்கூடிய சொந்தங்கள் யார் இங்கிருந்து இணைந்து தெரியப்படுத்துங்க. வணக்கம் நண்பர்களே, வணக்கம். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள் அன்போடு வரவேற்போம். யார் இங்கிருந்து இணைந்து தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நேரலை நண்பர்கள், நேரலை சொந்தங்கள், உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்பது நான் உங்கள் allinallalgates. வணக்கம். ஒரு புறம் allinallalgates, ஒரு புறம் algatesmedia, இரண்டு நேரலையிலும் நம்முடைய நேரலையானது போய் கொண்டிருக்கிறது. பார்க்கக்கூடிய உறவுகள், பார்க்கக்கூடிய சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் உங்களோடு இணைந்திருக்கின்றேன். பார்க்கலாம், ஒரு முழுமையான கொண்டாட்டமாக ஒரு கலர்ஃபுல்லான தினம் கண்டகா இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்பது நான் உங்கள் allinallalgates. இணையக்கூடிய சொந்தங்கள், புதிய உறவுகள், உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. யார் இங்கிருந்து இணைகிறீர்கள் தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இன்றைய தினம் வார விடுமுறை அப்படிங்கிறதுனால வேகமாக வந்து இணைந்து கொண்டு இருக்கின்றோம். கூடுதலாக நண்பர்கள் இந்த நேரத்தில் சில நண்பர்கள் வருவதற்கான, புதிய உறவுகள் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைய தினம் இணைந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் உலகெங்கும் வாழக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம், பெரும்பாலான நண்பர்களுக்கு விடுமுறையாக இருக்கும். அதன் தொடர்ந்து வார விடுமுறையும் வருவதனால் வளைகுடா பகுதியிலெல்லாம் தொடர்ந்து விடுமுறையாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இன்றைய தினம் இணைந்தக்கூடிய நண்பர்கள் யார் இங்கிருந்து இணைகிறீர்கள் தெரியப்படுத்துங்க. முதலாவதாக இணையக்கூடிய நண்பர்கள் யார் என்பதை தெரியப்படுத்துங்க. விருப்ப வாக்குகளை பதிவு கொண்டு நம்மோடு இணைந்திருங்கள். நான் உங்கள் allinallalgates. முதலாவதாக இணையக்கூடிய நண்பர்கள் யாருன்னு பார்த்துடலாம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. புது முதலாவதாக பார்க்கக்கூடிய நபர்கள் யார் என்று பார்த்து விடலாம். உங்களுடைய விருப்ப வாக்குகளை பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து பேசுவதற்கு ஏதுவாக இருக்கும். உங்களுடைய பெயர்கள் மற்றும் ஊர் பதில் தெரிவி தெரிவிக்கும் பொழுது அடுத்தடுத்தடியாக நீங்கள் நம்மோடு இணையும் பொழுது உங்களோடு தொடர்பு கொள்வதற்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் கண்டிப்பாக பார்க்கலாம். யார் எங்கிருந்து இணைகிறீர்கள் என்று தெரியப்படுத்துங்கள். மக்களை வணக்கம். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகளுக்காக நான் உங்கள் allinallalgates. தொடர்ந்து நம்முடைய பதிவுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். மாலை வணக்கம், இரவு வணக்கம். உலகெங்கும் வாழக்கூடிய சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய நேரலை சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு நண்பர்களும் உறவுகளும் நம்முடைய நேரலையை பார்த்து, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு jallikattu பதிவுகளை பார்த்து அதற்கு பெரும் ஆதரவுகள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதன் வாயிலாக நாமும் தொடர்ந்து உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் தொடர்ந்து கிடைப்பதால் தொடர்ந்து நம்மளும் மேலும் மேலும் பதிவுகளை போட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அதற்காக பெரிய வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். இன்றைய மாலை பொழுதில் இணைந்திருக்கக்கூடிய உறவுகள் யார் இங்கிருந்து இணைகளை தெரியப்படுத்துங்கள் மக்களை. வணக்கம். நேரலையில் நான் உங்கள் allinallalgates. நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தாராளமாக இறங்கி வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். ஒரு புறம் algatesmedia மற்றும் allinallalgates இரண்டு சேனல்களும் சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. பதிவுகளில் நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படியாக இன்றைய தினம் இணைந்திருக்கக்கூடிய உறவுகள் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் நபர்களுக்கு மேலாக தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இணையக்கூடிய நண்பர்கள் தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக தொடர்ந்து பேசுவதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். உங்களுடைய ஊர் பெயரை தெரியப்படுத்துங்க, உங்களுடைய முழுமையான பெயர்களை பதிவு செய்யுங்கள். நிறைய நண்பர்கள் வருகிறார்கள், ஆனால் இன்னும் கருத்துக்கள் வரவேற்கப்பட கருத்துக்கள் வரவில்லை அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. பழைய சொந்தங்களாக இருந்தால் தெரியும், கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் நம்முடைய நிலையினுடைய நேரலினுடைய முக்கியத்துவம் அறிந்து செயல்படுவீர்கள். அப்படியாக இன்றைய தினம் யாரெல்லாம் வரப்போகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் விருப்ப வாக்குகள், முதல் விருப்ப வாக்குகள் வரவில்லை அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இன்னும் உணவருந்தவில்லை, உணவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றோம் அப்படிங்கிறது தான். நிறைய நண்பர்கள் உணவு அருந்து விட்டிருக்கிறீர்கள். அதற்காக இந்த தினம் மகிழ்ச்சியாக நம்முடைய நேரில் இணைந்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளை அன்போடு வரவேற்போம். யார் எங்கிருந்து இணைகிறீர்கள் தெரியப்படுத்துங்கள், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு மற்றும் பல்வேறு உறவுகளுக்கும் இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். வணக்கம். சில நேரங்களில் நம்முடைய நேராளிகள் பல குரலில் பேசி உங்களை எல்லாம் மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படியாக ஏதேனும் குரல்கள் விருப்ப குரல்களாக நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக நீங்கள் பதிவு செய்யலாம். அதற்காக முயற்சிப்போம் அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சி. இன்றைய தினம் இணைந்திருக்கக்கூடிய உறவுகள் வாருங்கள், தொடர்ந்து பேசலாம். யார் எங்கிருந்து இணைகிறீர்கள் தெரியப்படுத்துங்க. நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய jallikattu பகுதி பதிவுகள் எல்லாம் பார்த்து சிறப்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இதன் மூலமாக நம்முடைய தமிழருடைய பண்பாட்டும் கலாச்சாரமும் நிறைந்த நம்முடைய மாபெரும் விளையாட்டான jallikattu விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய வகையில் பல்வேறு நண்பர்களும் உற்சாகமாக கருத்துக்களை தெரிவு செய்கிறீர்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. வணக்கம். முதலாவது நண்பர் கெவின் பால் வணக்கம். கெவின் அவர்கள் வணக்கம். எங்கிருந்து இணைந்தீர்கள் தெரியப்படுத்துங்கள், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஹாய்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம், மாலை வணக்கம். மறக்காமல் விருப்ப வாக்குகளை போட்டுக்கொள்ளுங்கள். முதல் முதலாக இணைகிறீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். கெவின் அவர்கள் வணக்கம். எங்கிருந்து இணைந்தீர்கள் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மகிழ்ச்சி. மாலை வணக்கம், இரவு வணக்கம் அனைவருக்கும். கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள் உறவுகள் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும். குறிப்பாக நம்முடைய நேரலைகள் நிறைய இலங்கை வாழ் மக்கள் நம்முடைய நேரலைக்கு வந்து நம்முடைய இலங்கை சொந்தங்கள் நேரலைக்கு வருவார்கள். இந்த தினம் அப்படியாக யார் அந்த நபர், இலங்கை நபர் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. வணக்கம்.
சில நேரங்களில் அவருடைய எப்படி என்று தெரியவில்லை, இருந்தாலும் தினமும் ஒரு இலங்கையிலிருந்து ஒரு நபராக வந்து நம்முடைய நேரலை இணைந்திருப்பார். பார்க்கலாம். பழைய சொந்தங்கள் பழைய உறவுகள் நம்முடைய நேரலை வருவார்கள் என்ற தினம் யாரையும் காணவில்லை. நிறைய நண்பர்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக மகிழ்ச்சி. தற்பொழுது யார் நம்முடைய கெவின் பால், வணக்கம். எங்கிருந்து இணைந்திருக்க தெரியப்படுத்தல. வணக்கம் ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வணக்கம். மாலை நேரத்தில் மாலை நேர வேளைகள் நம்முடைய மகிழ்ச்சியான தருணத்தில் இணைந்திருக்கக்கூடிய உறவுகளை அன்போடு வரவேற்போம். அனைவரும் நலமாகவும் வளமாகவும் வளமோடும் வாழ வாழ்த்துக்கள். இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்ட நிகழ்வாக பல்வேறு நாடுகளிலும் பல்வேறு உறவுகள் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டத்தை கொண்டு கொண்டாடியிருப்பார்கள். இன்னும் வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக அமைய வேண்டும். Hey yo, I am from ஸ்ரீலங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அப்படிதான் நம்முடைய தினமும் ஒரு நபர் நம்முடைய எப்படியாவது ஒரு நபர் நம்முடைய நேரலைகள் இணைப்பார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. வணக்கம் நண்பர், எந்த பகுதியிலிருந்து இணைந்திருக்கிறீர்கள் அப்படி தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெயரலை சரியான பெயர் பதிவு செய்யுங்கள் நண்பரே, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இலங்கை நண்பரோடு கதைப்பது ஆர்வமாக இருக்கும். அப்படியாக பல்வேறு நேரங்களிலும் பல்வேறு தருணங்களில் இன்றைய தினம் இப்பொழுதுதான் நாம் சொல்லி முடித்தோம். அந்த அடுத்த நேரத்தில் நண்பர் இணைந்திருக்கிறார். வணக்கம், how are you uncle, merry Christmas சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறது. பகுதி கண்டி பகுதியா உங்களுக்கு பேரா இல்லை உங்களுடைய ஊர் ஊரின் பேரா அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. கண்டி அப்படிங்கிறது இடத்தினுடைய பெயராக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். கேள்விப்பட்டிருக்கிறேன் கண்டி அப்படிங்கிறது, கண்டிப்பாக மகிழ்ச்சி. அனைவரும் நலம் தானே? இலங்கையில் உள்ள மக்கள் எல்லாம் அனைவரும் நலம் தானே கேட்டதாக சொல்லுங்கள். கண்டிப்பாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இன்றைய நேரத்தில் இணைந்து கொண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பாக உறவுகளை எல்லாம் விசாரித்ததாக சொல்லுங்கள். நான் என்னோடது நான் தமிழகத்திலிருந்து பேசுகிறேன். தற்பொழுது மஸ்கட் ஓமான் வசித்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம், தமிழகத்திலிருந்து தான். கண்டிப்பாக அனைவரும் நலமாக இருப்பதாக சொல்லியிருக்கிறார். நம்மளோட பெயர் சொல்லலை இன்னும். கண்டிப்பாக தெரியப்படுத்துங்கள். கண்டிப்பாக முயற்சி முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களை அழைத்து பேசுவதற்கு எதுவாக இருக்கும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக ஒவ்வொரு புறமும் பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு புறம் all in all algates மற்றும் algatesmedia நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம் உறவுகள் யாரெல்லாம் நம்மோடு இணைகிறார்கள் என்று. எல்லாரும் நலமாக இருப்பதாக சொல்லியிருக்கிறார் நண்பர். ஸ்ரீலங்காவிலிருந்து நண்பர் கண்டி பகுதியிலிருந்து இணைந்திருக்கிறார் என்று நினைக்கின்றேன். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. வாழ்க்கையில் பெரும் பலமாக இருக்கக்கூடிய உறவுகள் நாம் நேம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காப்புல எம்ஜே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எம்ஜே, வணக்கம் எம்ஜே. முழுமையான பேர் இல்லாவிட்டாலும் ஒரு எம்ஜே அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க ஷார்ட் ஃபார்மில். கண்டிப்பாக இருக்கட்டும், நம்முடைய ஒரு அடையாளப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் நம்ம இந்த மாதிரியான கேள்விகளை கேட்கிறோம். அது தவிர வேறு ஒன்றும் இல்லை, அப்படிதான் உண்மை. கண்டிப்பாக தொடர்ந்து இலங்கையில் வாழ் மக்கள், மற்ற நண்பர்கள், உறவுகளும் அனைவரும் நம்முடைய நிலைக்கு வாருங்கள். குறிப்பாக நம்முடைய பதிவுகளை எல்லாம் இலங்கையில் இரண்டாம் இடத்தில் பா தமிழகத்தை தமிழக இந்தியாவை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகப்படியான மக்கள் பார்க்கிறார்கள். அதை அடுத்தபடியாக இலங்கை மக்கள் தான் அதிகப்படியாக நம்முடைய பதிவுகள் எல்லாம் பார்த்து வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. கண்டிப்பாக நண்பர் எம்ஜே அவர்களும் நம்முடைய பதிவுகளெல்லாம் பார்த்திருப்பார் என்று நினைக்கின்றேன். புதிதாக இணைந்த உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய பயணிகள் தொடர்ந்து பயணிக்கலாம். வரக்கூடிய காலங்கள் பொங்கல் விழாலாம் வர காத்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இருபது தினங்கள் பொங்கல் விழா ஆரம்பிக்க இருக்கிறது. அதை தொடர்ந்து பல்வேறு jallikattu நிகழ்வுகளும் தமிழகத்தில் குறிப்பாக சிவகங்கை, மதுரை மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டங்களில் அடுத்தடுத்தடியான jallikattu களங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா avaniyapuram, paalamedu, alanganalloor போன்ற பகுதிகளில் பெரும்பாடியான பெரும்பகுதியான jallikattu வந்து பார்த்திங்கன்னா வாடியை சார்ந்ததாக இருக்கும். அங்கே வாடி manchuvirattu, வாடி களம் காத்திருக்கிறது. அதற்கான தயாரான நிலையில் இருக்கும். பல்வேறு உறவுகளும் அதற்காக தங்களுடைய காளைகளை தயார் செய்து கொண்டிருப்பார்கள். இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் வாடியில் இடம் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய கேள்விதான். இருந்தாலும் பல்வேறு நபர்களும் தங்களுடைய காளைகளை தயார்படுத்தி வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய siravayal, உலக புகழ்பெற்ற siravayal manchuvirattu அப்படிங்கிறதும் நடக்க இருக்கும். அதாவது பொங்கல் முடிந்த மாட்டுப் பொங்கல் மறுதினத்தன்று நடக்கும். அதற்கு பிறகு தை மாதம் ஐந்தாம் தேதி kanduppatti manchuvirattu, அதுவும் பெரிய அளவில் மக்கள் எல்லாம் கூடக்கூடிய ஒரு பொட்டல் manchuvirattu என்று சொல்வார்கள், velivirattu என்று சொல்வார்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாடி போன்று இருக்காது, ஒரு வித்தியாசமாக இருக்கும். வாய்ப்பு கிடைத்தால் கொண்ட நண்பர்கள் மற்ற மாவட்டங்களில் வசிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், siravayal மற்றும் kanduppatti manchuvirattu பாருங்கள். எனது ஊர் அருகில் தான் இந்த manchuvirattu நடக்கும். அதனால் நான் பெரும்பாலும் போவேன். சிறுபிள்ளை சிறுபிள்ளைகளில் போயிருக்கின்றேன். தற்பொழுதும் முயற்சித்து கொண்டிருக்கின்றேன். வெளிநாட்டில் வாழ்ந்து வருவதால் சில காலங்களில் வாய்ப்பு உண்டு, பல நேரங்களில் போவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. தொடர்ந்து நண்பர்கள், பல்வேறு நண்பர்களும் உறவுகளும் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள் என்பது மகிழ்ச்சி. தாராளமாக இருந்து வந்து உங்களுடைய கருத்துக்களையும் விருப்ப பாக்குகளையும் பதிவு செய்யுங்கள். மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தொடர்ந்து பயணிக்கலாம் நண்பர் உறவுகள். உலகெங்கும் வாழக்கூடிய உறவுகள், சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய நேரத்தில் சீக்கிரமாகவே வந்து இணைந்திருக்கின்றோம். யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதான் உண்மை.
தினந்தோறும் கொஞ்சம் தாமதமாகத்தான் இணைவோம். இன்றைய தினம் வேகமாக இணைந்திருக்கின்றோம். வார விடுமுறை என்பதனால் சீக்கிரமாக இணைந்திருக்கின்றோம் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. வணக்கம், ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. How are you அண்ணான்னு கேட்டிருக்காங்க. How are you all அண்ணான்னு வச்சிருக்காங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லாருமே நலமாக இருக்கின்றோம். நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். கண்டிப்பாக குழந்தைகள் அனைவரையும் கேட்டதாக சொல்லுங்கள். மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. மாலை நேரத்தில் இணைந்து கொண்டமை அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டம் கொண்டாடுவதற்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் தினம் என்றதால் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தபடியாக நியூ இயரும் காத்து கொண்டிருக்கின்றது. அதை தொடர்ந்தும் <coughs> பயணிக்க பயின்றும் கண்டிப்பாக அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் இணைவோம். கண்டிப்பாக புத்தாண்டு நிகழ்வுகளிலும் புத்தாண்டு தின கொண்டாட்டத்திலும் இணைந்து கொண்டு உங்களோடு உரையாற்றுவதற்காக காத்துக்கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக பார்க்கலாம். சாப்பிட்டா சாண்டான்னு கேட்டிருக்காங்க. இன்னும் இல்லை, இப்பொழுதுதான் வந்தோம். அலுவலகத்திலிருந்து தற்பொழுது வந்து இன்றைய தினம் சீக்கிரமாக இணைந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சிகரமான செய்தியாக இன்றைய தினம் இணைந்திருக்கின்றோம். மகிழ்ச்சி. நிறைய நண்பர்கள், காரணம் நிறைய நண்பர்கள் நம்முடைய பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் நபர்களுக்கு மேலாக நம்முடைய பதிவுகளை இந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அதனால் நம்முடைய நேரலைகள் இணைந்தால் நிறைய நண்பர்களை உறவுகளை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணத்தோடு இன்றைய தினம் இணைந்திருக்கின்றோம். அதே நேரம் மற்றொரு சேனலான நம்முடைய all in all algates channel ஒரு ஒரு புறம் நேரலை. அடுத்தபடியாக நிறைய நண்பர்களுக்கு தெரியாது, algatesmedia அப்படிங்கிற ஒரு சேனலும் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இது இரண்டாவது சேனல், நம்முடைய இரண்டாவது சேனல். ஒருவேளை இந்த சேனலை நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. algatesmedia அப்படிங்கிறதா நம்முடைய இரண்டாவது சேனலுடைய பெயராக இருக்கும். கண்டிப்பாக மகிழ்ச்சி. அதுலேயும் இது போன்ற jallikattu பதிவுகள் தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இப்போதைக்கு தொடர்ந்து பதிவுகள் வர காத்து கொண்டு இருக்கிறது. நம்முடைய ஊருக்கு தாயகம் திரும்புகின்ற காலத்தில் கண்டிப்பாக அடுத்தடுத்த பதிவுகள், அருமையான பதிவுகள் எல்லாம் பார்க்கலாம். நேரடியாக களத்தில் சந்திக்கலாம். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் அண்ணா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி. உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வரட்டும். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கொண்டாட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக மகிழுங்கள் அப்படிங்கிற வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக அமையட்டும். நிறைய நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் வரக்கூடிய உறவுகள் உங்களுடைய விருப்ப வாக்குகளை பதிவு பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நண்பர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறத ஒரு பார்க்க முடிகிறது. தொடர்ந்து பார்க்கலாம் யார் எங்கிருந்து இணைகிறீர்கள் என்று. ராஜபாளையத்திலிருந்து சகோதரி ரேணுகா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. அதாவது ஸ்வேதா அவர்கள், வணக்கம். கண்டிப்பாக இணைந்தமைக்கு நன்றி, மகிழ்ச்சி. தொடர்ந்து பார்க்கலாம். உறவுகள் அத்தனை பேரும் அன்போடு வரவேற்போம். யார் இங்கிருந்து இணைந்து தெரியப்படுத்துங்க. இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா algatesmedia சேனலில் நம்முடைய லைவ் போயிட்டு இருக்கு. உறவுகள் நலம் விசாரிப்பதற்காக தான் நம்ம நேரில் இணைந்திருக்கோம். கண்டிப்பாக புதிய உறவுகளாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து பார்க்கலாம்.
உங்களுடைய கருத்துக்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். மகிழ்ச்சி. இன்று தினம் ஒரு பதினைந்து இருபது நிமிடம் மட்டும் நம்முடைய நேரலை இருக்கும். காரணம், நம்முடைய நேரலையில் இணையக்கூடிய சொந்தங்களுக்காகத்தான் நம்முடைய நேரலை வந்து இணைந்திருக்கின்றோம். அப்படியாக இணையக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து பதிவு செய்வதன் மூலமாக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ நேரலையிலே பார்த்தீங்கன்னா பயங்கர அந்த லைட் எஃபெக்ட்லாம் போட்டு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இது போன்ற விடயங்களை பார்க்க முடிகிறது அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம். உலகம் வணக்கம் தலைவரே போட்டிருக்காங்க. வணக்கம் வணக்கம். நேற்று தினம் நம்முடைய நேரலையில் இணைந்து கொண்ட கள்ளப்புருஷன் இன்றைய தினம் இணைந்திருக்கிறார். அது ஏன் கலைஞர் ஃபோட்டோ வச்சுட்டு நீங்கள் கலை கலைஞருடைய புகைப்படத்தை வச்சுவிட்டு கள்ளப்புருஷன் அப்படிங்கிற பேர் வச்சிருக்கீங்க தெரியல. உங்களை ஓட்டு யாருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் தான் நேற்று வந்து நம்முடைய கலைஞர் மாதிரி பேச சொல்லி கேட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மகிழ்ச்சி. அதுவும் வசனத்தை எழுதியிருந்தார், நம்ம கலைஞர் மாதிரி பேசி காமிச்சோம். கண்டிப்பாக உறவுகள், கண்டிப்பாக ஓட்டு யார் என்பதுக்கு ரகசியமான ஒன்று, அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டாம் என்று நினைக்கின்றேன். மகிழ்ச்சி. பெரும்பாலும் நம்முடைய அவர்தான் கள்ளப்புருஷன். ஸோ அவர் அவர் ஃபோட்டோ போட்டுட்டு அவர் தான் கள்ளப்புருஷன் போடுறீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இது நண்பர் நேற்று தினம் உங்களுடைய இந்த இது மாதிரி பேர் இருக்கும்போது தான் நம்ம வந்து ஞாபகம் வைத்துக் கொள்வது சிரமமாக இருக்கும். ஆனால் எளிதில் புரிந்து கொள்ள முடிவதாக நினைவில் எளிதில் நினைவு கூற முடிகிறது. ஆனால் எந்த ஊர் என்பதை நினைவுகூர முடியவில்லை. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துங்கள் நீங்கள் எந்த பகுதியில் இருந்து இணைந்திருக்கிறீர்கள் என்று. மகிழ்ச்சிகரமாக இருக்கும் நண்பர். ஜஸ்ட் ஃபன் அண்ணா அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடிகிறது. கண்டிப்பாக அதை நான் வந்து அப்படியாகத்தான் எடுத்துக்கொள்கின்றேன் நானும். கண்டிப்பாக உறவுகள் பார்க்கக்கூடிய உறவுகள் பார்க்கக்கூடிய சொந்தங்கள் கண்டிப்பாக உங்களுடைய விருப்ப வாக்குகளை பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக சில நேரங்களில் பல குரல்களில் நண்பர்கள் விருப்பத்திற்கேற்ப சில குரல்களில் பேசுவது உண்டு. என் பெயர் கட்டுமரம் போட்டிருக்காங்க. அப்படியா, கட்டுமரம் தான் உங்கள் பேரா? ஆ ஓ, கள்ளப்புருஷன் கட்டுமரம். ஆமாம், நேற்றே நீங்கள் போட்டிருந்தீங்களே கட்டுமரமாகத்தான் இருப்பேன் அப்படின்னு போட்டிருந்தீங்க. ஆமாம், மகிழ்ச்சி. பார்க்கலாம். உறவுகள் நேரலை சொந்தங்கள் நேரலை உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். உங்களுடைய பேர் வந்து என்னென்னு சிறப்பாக சொல்லுங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நினைவுறுவது நினைவுறு இது வந்து ஓகே இருந்தாலும் உங்களுடைய சொந்த பேரை தெரியப்படுத்துங்க. மகிழ்ச்சி. இன்றைய தினம் கிட்டத்தட்ட பதினேழு நிமிடங்கள் நம்முடைய நேரலை போய்விட்டது. தொடர்ந்து பார்க்கலாம் யாரெல்லாம் வருகிறார்கள் என்பது. என்றது அனைவருக்கும் கலந்து கொண்ட அத்தனை நண்பர்கள் உறவுகளுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் என்ன சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் எனக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெரியல உங்களுக்கு என்ன வேண்டும் என்று ரஞ்சித் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ரஞ்சித், எங்கிருந்து இணைந்திருக்கிறது தெரியப்படுத்துங்க, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நேரலை சொந்தங்கள், நேரலை உறவுகள் அத்தனை பேரை அன்போடு வரவேற்போம். மற்ற உறவுகளுக்கும் உலகெங்கும் வாழக்கூடிய சொந்தங்கள் அத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தினம் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மகிழ்ச்சி. வரக்கூடிய புத்தாண்டும் சிறப்பாக மலரட்டும் அப்படிங்கிறது தான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் அன்போடு மகிழ்ச்சிகரமான தெரியப்படுத்துவோம். ரஞ்சித் என்ன வேணும்னு உனக்குத்தாயா தெரியும் அப்படின்னு போட்டிருக்காரு. தெரியல, மகிழ்ச்சி, பார்க்கலாம். சில நண்பர்கள் உறவுகள் அப்படி தான் வருவாங்க. அதனால் அவர்கள் எல்லாம் கண்டுகொள்ள தேவையில்லை அப்படிங்கிறதான் பார்க்கணும். கண்டிப்பாக மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தொடர்ந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் உறவுகள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்போம். வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன். குறிப்பாக நம்முடைய நேரலை இணையக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்று இன்றைய தினம் சிறப்பாக நம்முடைய நேரலை போய் கொண்டிருக்கிறது. அதற்காக வாழ்த்துக்கள், வாழ் வளமுடன், மகிழ்ச்சி. நம்முடைய நேரலை இணைந்திருக்கக்கூடிய உறவுகளை அத்தனை பேரும் அன்போடு வரவேற்போம். சில உறவுகள் நம்மோடு தவறுதலாக நடந்து கொண்டாலும் ஒவ்வொருவருக்கும் குறிப்பாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதற்கான எதிர்வினை கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் அதை வந்து பெருசுபடுத்த வேண்டாம். போகிற வழிகளில் பல பேர்களை பார்க்கத்தான் வேண்டும். அதற்காக காமெடி பீஸ் தம்மி பாபா ரஞ்சித் அப்படின்னு போட்டுருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு சில நண்பர்கள் வந்து போவார்கள். அவர் வந்து நீங்கள் கண்டுக்க வேணாம். அவங்க போக்கில் அவங்கள விட்டீங்கன்னா அவங்க போயிட்டே இருப்பாங்க. அதனால் அவர்களை அப்படியாக அடித்து தள்ளிவிட்டு போய்கொண்டே இருப்போம். நம்முடைய பயணம் சிறப்பாக இருக்கட்டும். தொடர்ந்து பல்வேறு நண்பர்களும் நம்ம தினந்தோறும் எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவிலிருந்து ஈழத்தில் உள்ள நண்பர்கள் யாரேனும் ஒரு நண்பர்கள் இணைவார். அப்படியாக இன்றைய தினம் இன்றைய தினம் சொல்லி முடிந்த அடுத்த தருணத்தில் இலங்கையிலிருந்து ஒரு நண்பர் வந்தார். நண்பர் கண்டி பகுதியிலிருந்து நம்மோடு இணைந்திருந்தார். திரு திரு அவர்கள் வணக்கம் பார்த்தீங்கன்னா சொல்லி சொல்லி அடுத்த திரு திரு அவர்களும் நானும் ஏற்கனவே வந்த நண்பர் தான். வணக்கம். ஸ்ரீலங்காவிலிருந்து அடுத்த நண்பர் இணைந்திருக்கிறார். அது எப்படி நம்ம அந்த உச்சரிப்பு சொல்ல அடுத்த மாத்திரத்திலிருந்து ஸ்ரீலங்காவிலிருந்து நண்பர்கள் வருகிறார். வணக்கம், ஹாய் வணக்கம் சொல்லியிருக்காங்க. திரு திரு அவர்கள் வணக்கம் இலங்கையிலிருந்து. கள்ளபுருஷன் நல்லவன் நான் கெட்டவனா அப்படின்னு போட்டிருக்காங்க. ரஞ்சித் போட்டிருக்காப்புல. யார் நல்லவன் நீங்கள் நடந்து கொள்வதை பொறுத்து தான் யார் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்பது இருக்கிறது. எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்டிருக்காங்க. திரு திருவர்கள் வணக்கம், மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் தலைவரே வணக்கம். இலங்கை வாழ் மக்கள் இப்பொழுதுதான் நண்பர் ஒருவர் வந்திருந்தார். மகிழ்ச்சி. கண்டி பகுதியிலிருந்து நீங்களும் நம்மோடு இணைந்து எழுந்து கொண்டிருக்கிறீர்கள், மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. கண்டிப்பாக கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டம் நல்வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. நீங்கள் உணவருந்து விட்டீர்களா? மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக இன்னும் இன்று தினந்தோறும் உணவு அருந்துவிட்டு தான் வருவது உண்டு. ஆனால் இன்றைய தினம் முன்பாக வந்துவிட்டேன். உங்களை எல்லாம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இன்றைய தினம் அது மட்டும் இல்லாமல் எனக்கு வார விடுமுறை, அதனால் இன்றைய தினம் வேகமாக இணைந்து இருக்கின்றேன் அப்படின்னு பார்க்க முடிகிறது. நீ நல்லவனா கெட்டவனா உனக்கு தானையா தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் நல்லவன் மாதிரி பேசுனா நல்லவன், கெட்டவன் மாதிரி பேசுனா கெட்டவன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓ, இங்கே எதை சொல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. நீங்கள் வந்து பொது வழியில் நாம் நடக்கக்கூடிய பகுதிகளில் எப்படியாக உரையாட வேண்டும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் உங்களுடைய குணநலங்கள் வந்து வெளிப்படுகிறது. அதனால் பொது வழியில் நாம் வந்து பப்ளிக்கில் வந்து ஒருவரோடு கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது நல்ல கருத்துக்களை தெரிவித்தால் நன்மையாக இருக்கும். பேர் இருப்பது எப்படி முக்கியம் இல்லை, நம்ம எப்போ எப்படியாக பேசுகிறோம், மற்றவர்களோடு எப்படியாக உரையாடுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுவும் குறிப்பாக தமிழ் நண்பர்கள், தமிழ் உறவுகள் இந்த மாதிரியான பேசுவதை எடுத்துக்கொள்ள இயலாது அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக இன்னைக்கு வேலை இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வேலை இருந்தது. இந்த தினம் எனக்கு விடுமுறை, வாரத்தினுடைய கடைசி நாள் வியாழக்கிழமை, வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வந்து வார விடுமுறை. அதனால் இன்றைய தினம் வேகமாக இணைந்து கொண்டு இருக்கின்றேன். இன்னும் சிறிது நேரத்தில் போய் உணவருந்த வேண்டும் அப்படிங்கிறது தான். நான் தொடர்ந்து பார்க்கலாம். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே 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 மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுவும் இங்கே எப்படி மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த பட்டியடத்தில் ஏற முடியும் அப்படின்னு சொல்லி அது நம்ம நேரில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்கள் உறவுகளுக்கு எல்லாருக்குமே என்ன சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி பேசினாலும் பரவாயில்ல, இங்கே சுத்தமாக இருக்கணும், அதை தான் வெளிப்படும் அப்படிங்கிறது தான். இங்கே சுத்தமாக இருந்தால் நீங்கள் பேசுகிற எழுத்து பேசக்கூடிய மொழியும் சுத்தமாக இருக்கும், உங்கள் எண்ணம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஆண்டவன்ட்ட இந்த இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் உங்களுக்கு அப்படியே எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆண்டவன் வேண்டி கேட்டு உங்களிடம் விடைபெற காத்து கொண்டிருக்கின்றேன். நண்பர்கள் யாரும் வந்து அப்படியா நான் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நான் உண்மையில் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. சூப்பர், வணக்கம், மகிழ்ச்சியாக இருக்கிறது. கண்டிப்பாக உறவுகள் பார்க்கலாம். இன்னும் சிறிது நேரத்தில் உணவருந்த போக வேண்டியிருக்கிறது, அதனால் பார்க்கலாம்.
ட்ரெஸ்ஸு கேட்டாங்க அமைக்கிறதுக்கு ஏதாவது
நான்
ட்ரெஸ்ஸு.
மா, மா, இந்த கிளவுடி மீட் பால் இன்னைக்கோட
இல்லைம்மா, அவ்வளோதான். ஸோ சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி.
அந்த எமோஜி இருக்குல்ல.
கடா வாழ்க்கையில் ஏதோ பயவா இருக்கா? இதோ பார், நல்லவனுக்கு நல்லவா, கெட்டவனுக்கு கெட்டவா. சும்மா தலைவர் சொன்ன மாதிரி அப்படியே இருக்கணும். இங்கே நான் வச்சதான் சட்டம், அதை கப்சூடு கேட்டுட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு ஏதாவது அடவாட தடை போறோம்னு நினச்சி சும்மா கண்டதமா வெட்டி களைச்சி போட்டு விடுவேன்.
வச்சுவா அண்ணா, நான் இதுவரை தவறாக கமெண்ட் போட்டேனா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இல்லை. கள்ளப்புருஷன் அவர் பேரு தான் கள்ளப்புருஷன் தவிர அவர் வந்து வைத்திருக்கக்கூடிய பேர் தான் அப்படி இருக்கிறது. அவர் வந்து மகிழ்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. கண்டிப்பாக மகிழ்ச்சி. தொடர்ந்து வாரங்கள் தொடர்ந்து பேசலாம். தவறுதலாக நீங்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து தானாகவே உங்களுடைய கருத்துக்கள் நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறது தான். அது மற்றவர்களுக்கு போய் சேராது. தேவையில்லாமல் நீங்கள் அப்படியாக முயற்சிக்க வேண்டாம். பொது வழிகள் நம்ம வந்து பேசும் பொழுது அப்படியாக நடந்து கொள்வதை தவிர்ப்பது நலமாக இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். உறவுகள் அத்தனை பேருக்கும் அன்பு வணக்கம். கடைசியாக ஒரு சில குரல்களில் பேசிவிட்டு இன்றைய தினம் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். பார்க்கலாம். வணக்கம். எந்த மாதிரியான குரல் பதில்களை எதிர்பார்க்கிறீர்கள்னு தெரியல. இருந்தாலும் உங்களுக்காக அவர் நம்ம யார் சொல்லலாம், நம்முடைய வினு சக்கரவர்த்தி அவருடைய குரலில் பேசி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு முன்பாக ஒரு சிறு குறு பதிவுகளும் இணைந்து கொள்ளலாம். கண்டிப்பாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் தவறாக இல்லை, அது உங்கள் ப்ரொஃபைல் பிக்சர் தான் தவறாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சி. கேமிங் வந்திருக்காங்க, ஒரு நண்பர் வந்து இணைந்திருக்கார். மகிழ்ச்சி. உங்கள் பெயர் தவறாக இல்லை, உங்கள் ப்ரொஃபைல் பிக்சர் தான் தவறாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். ஏய், எட்டு பத்திக்கு நான் தான் நாட்டாம. ஆ, நீ வந்து இப்போ அவர் வினு சக்கரவர்த்தி வாய்ஸ் பேசணும் அப்படின்னாவே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ ஆ ஆ அப்படி மாதிரி இந்த மாடு பத்திர மாதிரி ஆ ஆ அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது ஆ என்ன கண்ணே, எட்டு பட்டிக்கும் நான் தான் நாட்டாம, என்ன கூப்பிடாம கட்ட பஞ்சாயத்தா, எதுக்குப்பா இப்படி அடிச்சுக்கிறீங்க? நான் இருக்கேன்ல, எதுக்கு என்னை கூப்பிடலாமே? நம்ம நாட்டாமோட மூணாம் பங்காளி இருக்கட்டும், அவரையும் கூப்பிட்டுருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? நான் இந்த மாதிரி வினு சக்கரவர்த்தி பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய பாக்கியராஜ் வாய்ஸும் சேர்ந்து வருது இல்லை. ஆ என்ன கண்ணே அப்படிங்கும்போது என்ன இந்த பாருங்க, ஏன் எதுக்குலாம் தெரியாது, ஆனால் இருந்தாலும் அடாடா அருமைன்னு சொல்லியிருக்காப்புல. என்னன்னா பாக்கியராஜ் தான் அப்படின்னாலும் முருங்கை சாப்பிட்டா ரொம்ப நல்ல உடம்புக்கு நல்லது. இது மாதிரி பேசும்போது சில குரல்களில் அந்த அழுத்தமான குரல்கள் பதிவு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ வினு சக்கரவர்த்தி வினு சக்கரவர்த்தியுடைய குரல் பதிவு செய்யும் போதே நம்முடைய திரு பாக்கியராஜ் அவர்களுடைய குரலும் வந்துருச்சு. ஆமாம், அப்படியாக சில நேரங்களில் டேய் தம்பி என்னடா இது, டேய் தம்பி வணக்கம். நண்பர் இணைந்து கொண்டே இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவுகள் அத்தனை பேருக்கு பார்க்கலாம். அடடா அருமைன்னு சொல்லியிருக்காங்க. என்னை புறக்கணித்தால் மட்டும் நான் பேசுவேன், மனதை கஷ்டப்படுத்தி பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக யார் மனதும் கஷ்டம் இல்லாமல் நடந்து கொள்வது தான் சரியாக இருக்கும். கண்டிப்பாக உறவுகள் இணைந்து கொண்ட உறவுகள் அத்தனை பேருக்கும் அன்பு வணக்கம் என்ற தினம் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின அண்ணா கருணாநிதி குரலில் பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று வசனம் போட்டிருந்தீங்க, அதனால் பேசுவதற்கு ஏதுவாக இருந்தது. இன்றைய தினம் வசனம் இல்லை. ஒரு பல குரலில் பேசுவதற்கு முக்கியமான வசனம் தேவைப்படும் என்பது முக்கியமான குறிப்பாக இருக்கும். நேற்று நீங்கள் போட்டிருந்த வசனம் ஒருவளுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். பார்க்கலாம், முயற்சித்து பார்க்கலாம்.
தமிழர்களே தமிழர்களே வணக்கம். தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கடலிலே மூழ்கிவிட மாட்டேன், உங்களை ஏற்றிச் செல்லும் கட்டுமரமாக இருப்பேன் என்று கூறிக்கொள்கின்றேன். நீங்கள் அதில் ஏறி பயணிக்கலாம். மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், தொடர்ந்து நம்முடைய நேரலையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள், உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சிகரமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். கண்டிப்பாக அடடடா அருமைன்னு சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சி. இருந்தாலும் இன்றைய நேரத்தில் இணைந்து கொண்டு சிறப்பாக பயணித்திருக்கின்றோம். மீண்டும் மற்றொரு நேரத்தில் தருணத்தில் சந்திக்கலாம். இன்றைய தினம் உங்களிடமிருந்து விடைபெற காத்துக் கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மற்றொரு தருணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற காத்துக் கொண்டிருப்பது நான் உங்கள் allinallalgates. இன்றைய தினம் சிறப்பாக நம்முடைய நேரலை இருந்தது. மீண்டும் மற்றொரு தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் allinallalgates. நன்றி, வணக்கம்.